மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆணையம் அமைக்க வேண்டும். ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் சங்க ஒருங்கிணைப்பு குழு மனு. புதுச்சேரி மாற்றுத்திறனுடையோர் நல சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் அரசின் மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆலோசனை குழு உறுப்பினர் ரவுதிரம் சக்திவேல் தலைமையில் ஆளுநர் கைலாஷ்நாதனை நேற்று சந்தித்து கொடுத்துள்ள கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது: மத்திய அரசின் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016இன் நோக்கங்களை நிறைவேற்றும் விதமாக மாநில ஆணையம் அமைத்து ஆணையரை நியமனம் செய்திட வேண்டும். அதற்காக புதுச்சேரி அரசு பிறப்பித்துள்ள அரசாணையை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016இல் குறிப்பிட்டுள்ளபடி 2020ஆம் ஆண்டு புதுச்சேரி அரசு மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகள் கமிட்டி ஒன்றையும் மாநில ஆலோசனை வாரியம் என்கிற ஒரு அமைப்பையும் அமைத்து அரசாணை வெளியிட்டது. ஆனால் இன்றளவும் ஒரு கூட்டம் கூட கூட்டப்படவில்லை. ஆகவே அந்த கமிட்டியை மறு அமைப்பு செய்து அரசாணை வெளியிட வேண்டும். சமூக பாதுகாப்பு திட்டங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 25% கூடுதலாக உதவி வழங்க வேண்டும் என்கிற 2020ஆம் ஆண்டின் அரசாணை அனைத்து துறைகள் மூலமாகவும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அனைத்து அரசு கட்டிடங்கள் மற்றும் பொது கட்டிடங்களிலும் கடற்கரைகள், ஆலயங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தடையற்ற சூழலை உருவாக்கிட வேண்டும். அனைத்து அரசு மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கான்ட்ராக்டில் வேலை செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு நிரந்தர பணியாணை வழங்க வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.